கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவே நீங்க ஒரே நேரத்துல இருபத்தி ஒரு கோபுரங்களை பார்த்தா எப்படி இருக்கும்? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல நீங்க இங்க நின்னு பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல இருக்க மொத்த இருபத்தி ஒரு கோபுரத்தையும் உங்களால பார்க்க முடியுங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோயில் அப்படின்னா அது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தான். மொத்தம் இங்க ஐந்து பிரகாரங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல தான் உலகிலேயே உயரமான ராஜகோபுரமும் இருக்கு. இந்த கோயில்ல நீங்க இந்த மண்டபத்திற்கு மேல நின்னு பார்த்தாக்கா இந்த கோயில்ல இருக்க மொத்த இருபத்தி ஒரு கோபுரத்தையும் உங்களால பார்க்க முடியுங்க. நீங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு தெற்கு திசையில இருந்து வந்தீங்கன்னா அங்க ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துல தமிழ்நாடு சுற்றுலா வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டால் இருக்கும். அங்க போயிட்டு அவங்க கிட்ட மேல போயிட்டு கோபுரங்களை பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட் எடுக்க சொல்லுவாங்க. நீங்க அந்த ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா மண்டபத்திற்கு மேல போகலாம். அந்த மண்டபத்துல இருந்து பாத்தீங்கன்னா நான்கு திசையிலும் இருக்கிற பிரம்மாண்டமான ராஜகோபுரங்கள், அது மட்டும் இல்லாம கருவறைக்கு மேல இருக்க தங்க முலாம் பூசப்பட்ட விமானம், அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட பிரம்மாண்டத்தையும் அழகையும் இந்த மண்டபத்திற்கு மேல நின்னு நீங்க பார்க்க.